சுக்லாம் பரதம் சசிவர்ணம் சசிவிஸ்வம். valga valamudan.
வணக்கம் சாமி, ஜாதகம் பார்க்கணும் சாமி.
வாங்க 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 வாங்க. பேஷா பார்த்துடலாமே. சொல்லுங்க, ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன பார்க்க வந்திருக்கேள்?
சாமி, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
நல்ல விஷயம்.
எல்லா ஜாதகக்காரும் இந்தந்த ராசிக்கு நட்சத்திரக்காரர் தான் திருப்பதி போகணும்னு சொல்கிறாங்க.
சரி,
என்னென்ன நட்சத்திரத்துக்கு நான் திருப்பதி போகலாமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
திருப்பதி போகணுமா? 8ல குரு, தட்டில் கோளாறு, 4ல சனி. நீ பெருமாள் கோயிலுக்கு போகவே கூடாதுப்பா. ஆனால் ஆஞ்சநேயரை போய் பாரு. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். valga valamudan.
பெருமாள் கோயிலில் தானே சாமி ஆஞ்சநேயரே இருப்பார். அதனால தான் நான் பெருமாள் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறேன்.
முன்னெல்லாம் ஜோசியக்காரர் வந்து ஒரு விஷயத்த சொல்லி எப்பா இதை செய் அப்படின்னா அதை அப்படியே செய்வார், தேவ வாக்கா எடுத்து செய்வார். இன்னைக்கு எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஞ்சநேயர் தனியாக இருந்தால் கூட அவர் நம்ம நெஞ்சி காக்கும் பெருமாள் தானே. அதனால தான் நான் ஆஞ்சநேயர் பெருமாள் கோயில்.
நீங்கள் வந்து பேசுறதெல்லாம் சரிதான். சனி நாளில் இருக்கார். அதனால் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. தொழில் கூட பொறுமையாக பார்க்கலாம். முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வாங்க. valga valamudan. சொல்லுமா, எப்படி இருக்கீங்க? இன்ஜினியரிங்லாம் முடிஞ்சதா நல்லபடியா? சரி சரி சரி. எங்க அமெரிக்காவா? நோ நோ நோ, அமெரிக்காலாம் உன் ராசிக்கு நீ அமெரிக்காலாம் போகக்கூடாதுமா. ஆமாம்மா, நீ கண்டிப்பாக அமெரிக்கா போகக்கூடாது, லண்டன் போகக்கூடாது, யூகே யுனைடெட் கண்ட்ரிஸ் எதுக்கும் போகக்கூடாது. நீ போக வேண்டிய கண்ட்ரி எதுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தா Uganda, North Korea, South Korea, Ukraine, இந்த மாதிரி நாட்டுக்கெல்லாம் போமா. உனக்கு வந்து பேஷாக இருக்கும். உன் ஜாதகத்துக்கு அதுதான். சின்ன குழந்தையிலேருந்து உன் ஜாதகத்தை கணிச்சு சொல்லிட்டு இருக்கேன். சொல்றதை செய்யுமா. அமெரிக்காவுக்கெல்லாம் அப்ளை பண்ணாத, சரியா? ஓகேம்மா, valga valamudan. valga valamudan. நல்லா இருங்க.
சரிங்க சாமி, நான் ட்ரை பண்ணுறேன்.
என்ன ட்ரை பண்ணுறேன்? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்களா?
ஆஞ்சநேயர் போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
சரி சரி, பேஷாக போயிட்டு வாங்க.
வரும்போது சந்தோஷமாக தான் வந்தேன், போகும்போது பையில என்ன போகிறேன்.
இந்தாங்க, இதை எடுத்துட்டு போங்க.
பார்த்துடலாமே, பேஷாக பார்த்துருவோம்.
தொழில் எதுவும் செட் ஆகல சாமி. அதான் என்ன மாதிரி தொழில் பண்ணலான்ட்டு கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தொழிலா? நீ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
எதுவும் பண்ணலை சாமி, அதுக்கு முன்னே ஒன்றும் பண்ணலை சாமி.
அதுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ணல.
அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன தொழில் பண்ணால் சரியாக இருக்கும் எனக்கு இனிமேலாச்சா அப்படின்ட்டு.
இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணியோ அதே பண்ணு.
என்ன சாமி சும்மா இருக்க சொல்கிறீங்களா?
இந்த வயசுக்கு மேலே நீ என்னத்தை தொழில் பண்ணி கிழிக்க போற?
சாமி ரியல் எஸ்டேட் அப்படி இப்படி பண்ணால் ஏதோ கோடி கோடியாக வரும்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நம்பிக்கையில் வந்தாக்கா நீங்கள் என்ன சும்மா இருந்தீங்க?
முதல்ல காலையில் சீக்கிரமாக முழிச்சு ஏதாவது ஒரு வேலையை பாரு நீ. அதுக்கப்புறம் நீ ரியல் எஸ்டேட் பண்ணுவ. ரியல் எஸ்டேட் பண்ணுற மூஞ்ச பாரு, புரியுதா?
என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க?
வேற என்ன சொல்ல சொல்கிறேன், கொஞ்சம் கரெக்டாக அப்படி தான் இருக்குது. காலைல சீக்கிரம் முழிச்சு பழகி ஏதாவது ஒரு வேலைக்கு போ முதல்ல.
உங்களை பார்த்தா ஏதோ ரியல் எஸ்டேட்டில் கோடி கோடியாக சம்பாதிக்கலான்னு வந்தால் எவ்வளோ தூரம் வந்தாக்கா நீங்கள் வெட்டில சும்மா இருன்னு சொல்கிறீங்களே சாமி.
இவ்வளோ நாள் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் சொல்லும் போது என்னமோ பெருசாக கோவப்படுறேன்.
உங்களை பார்க்க கொஞ்சம் நான் சும்மாவே இருந்திருக்கலாம். வந்ததுக்கு காசு தான் சார்.
ஜோதிடம் ஜோதிடம் ஜோதிடம், எங்கே பார்த்தாலும் இந்த ஜோதிடம் தொல்லை ஜாஸ்தியாகி போச்சு. யூடியூப்பை திறந்தா ஜோதிடம் வராங்க, ஃபேஸ்புக்கை பார்த்தா ஜோதிடர் வராங்க, வாட்ஸ்அப் பார்த்தா ஜோதிடர் வராங்க. இதில் ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்தந்த நட்சத்திரக்காரன் திருப்பதிக்கு போகலாம், இந்தந்த நட்சத்திரக்காரன் போகக்கூடாதுன்னு. ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவன் ஒரு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி முதல் முதல்ல சொல்கிறது வந்து ஜோதிடருங்க மட்டும்தான். ஆனால் அப்பாவி மக்கள் சொந்த காசையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு மக்கள் எடுத்துட்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா. மக்கள் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு புத்திசாலிங்க தான். ஆனால் இவங்க வந்து அவங்கள வந்து பயம் காட்டுறோம். அந்த அளவுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து சுகர்னு சொன்னால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆவாங்களோ அந்த அளவுக்கு இவங்களை ஆகிட்டார். நம்ம வாழ்க வளமுடன் ஜோசியர் இருக்காரு, அவர் ஒரு நாள் திருப்பதிக்கு போகலாம்னு சொல்லி அவங்க ஃபேமிலியோட 10 பேருக்கு புக் பண்ணார். ஒரு ஆளுக்கு 300 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபான்னு சொல்லி அவன் டிக்கெட்டு கேட்ட உடனே அந்த காசு திருப்பதிக்கு அவர் எதுக்கு செலவு பண்ணுன்றதுக்காக இந்தந்த நட்சத்திரக்காரன் திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு புதுசாக ஒரு குண்டை அவுத்து விட்டார். அதனால இன்னைக்கு ஒரு ஒரு கோயிலுக்குமே போகக்கூடாது இந்தந்த நட்சத்திரக்காரன் சொல்றது வந்து, அதை நம்ம இவங்களை பத்தி நம்ம என்ன சொல்றது? பேசுறவங்க மேல குற்றம் சொல்றதா, அந்த சமூக வலைதளங்கள்ல கேட்கறாங்க பாரு அப்பாவி மக்கள், அவங்கள நம்ம குற்றம் சொல்றதா? சில பேர் இதெல்லாம் உண்மை நினைச்சுக்கிட்டு அந்த கோயில் இருக்கிற பக்கமே போக மாட்டேன்றாங்க. சாமின்றவர் யாரு? ஒரு ஒரு மனுஷனுக்கும் நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பக்தி அவசியம். பக்தி இல்லாம உங்களால் அடுத்த நிலைக்கு நீங்க போகவே முடியாது. பக்தின்றது மிக மிக அவசியம். பக்தியிலிருந்து தான் தெளிவாகி ஆன்மீகத்துக்கும் போகலாம், ஞானத்துக்கும் போகலாம். அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. அந்த சாமியே நட்சத்திரத்துல தான் பிறந்ததுன்னு சொல்றாங்க. 27 நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா சாமியும் இந்த நட்சத்திரம் இந்த சாமி, திருவாதிரை இவருக்கு, திருவோணம் இவங்களுக்கு, அஸ்வினி இவங்களுக்குன்னு ஒரு ஒரு சாமியும் தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்களே சிந்திச்சு பாருங்க இந்த விஷயத்தை. இந்த நட்சத்திரக்காரன் ஏன் போகக்கூடாதுன்னு? அம்மா வந்து ஒரு குழந்தைய அடிப்பாங்களா? அம்மா வந்து ஒரு குழந்தைய தண்டிக்குமா? அது போல தான் தெய்வமும். தெய்வத்து மேலே குறை சொல்லி தெய்வத்தோட கோயிலுக்கே போக முடியாதுன்னா அதை நீங்கள் சிந்திங்க.